இப்படி ஒரு கல்யாணத்தை பார்த்ததே இல்லைன்னு பலரையும் பிரமிப்புக்குள்ளாக்கி இருக்கு இந்த ஒரு வீடியோ. திருநெல்வேலியில ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடியவங்க தான் RSM family. இவங்க இந்த குடும்பத்தினர் திருநெல்வேலியில மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நபர்களாகவும் அறியப்படுறாங்க. RSM groups அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பலருக்கும் தெரிஞ்ச ஒரு கம்பெனி தான். இந்நிலையில தான் இந்த ஒரு நிறுவனத்தினுடைய தலைவரான RS Murugan அவருக்கு 2 மகன்களும் உள்ளனர். அதில் மூத்த மகனுக்கு தான் இந்த திருமணம் நடைபெற்றிருக்கு. இந்த திருமண விழாவில் கிட்டத்தட்ட 20,000 பேர் பங்கேற்றிருக்காங்க. அது மட்டுமில்லாம மிகவும் பிரம்மாண்டமாக கலை நிகழ்ச்சிகளோடு மாப்பிள்ளை அழைப்பும் வரவழைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு நிகழ்ச்சியின் போது அங்க இருக்கக்கூடிய மணமகளுக்கு கழுத்துல தங்க மாலை அணிவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தங்கத்தாலே ஜொலிக்கக்கூடிய மணமகளை ரொம்பவே சந்தோஷமாக வரவேற்றிருக்காரு RS Murugan. அது மட்டுமல்லாத மணமகளான வைஷ்ணவி பிரபல நடிகரான வேல ராமமூர்த்தியினுடைய பேத்தி என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஒரு கல்யாணத்தை பார்த்துதான் பலரும் எப்படி ஒரு திருமணம் பண்ண முடியுமா அப்படின்னு அசந்தும் போயிருக்காங்க. வரலாற்றுல இதன் பிறகு இந்த ஒரு திருநெல்வேலியில இந்த மாதிரி யாருமே திருமணம் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்திருக்காரு RS Murugan. இந்த ஒரு தம்பதிக்கு பலரும் தற்பொழுது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.